இந்த நாளிலும் நம்ம அடிக்கடி கேட்கிறதான ஒரு சத்தியம், விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம். ஆபிரகாமை குறித்து நிறைய தலைப்பில் நம்ம செய்திகள் கேட்டிருக்கோம். இன்னைக்கு ஒரு சில தலைப்புகள் கீழே ஆபிரகாமை பற்றி நாம் சிந்திக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
முதலாவதாக ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார். அது ஏன் எதற்கு என்று அவன் என்ன செய்யல, எப்பவுமே கேட்கல. அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கீழ்ப்படிந்தார். நான் திருத்தணி பக்கத்தில் ஒரு குக் கிராமத்துக்கு போயிருந்தேன். ரொம்ப இன்டீரியர், ஒரு பத்து கிலோமீட்டருக்கு வரைக்கும் எந்த கடையுமே இல்லை, ரோடுகளே இல்லை, எந்த வசதியுமே அங்கே இல்லை. ஆனால் அங்கே உள்ளே போனால் ஒரு பெரிய வீடு, பெரிய பங்களா வீடு, ரெண்டு கார் இருந்துச்சு, மூணு நாலு டிராக்டர்ஸ், அவங்கள சுற்றி நிறைய நிலப்புலன்கள், எப்படியும் ஒரு ஐம்பது ஏக்கர் நிலம் இருக்கும்னு வைக்கலாம். நல்ல வசதியான குடும்பம். அந்த பெரியவர்கிட்ட கேட்டேன், ஐயா பக்கத்தில் நீங்கள் எதுவுமே இல்லையே, இந்த நாட்களில் எப்படி நீங்கள் இங்கே தங்கியிருக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் சொன்ன காரியங்கள் பார்த்தா ஒரு நிறைய அட்வான்டேஜை சொல்கிறார். இந்த இடத்துல இது கிடைக்குது, இப்படி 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 இப்படின்னு எல்லா விளக்கங்களையும் சொல்கிறார். சரி, நமக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது அரசாங்கத்தில் ஒரு மூணு வருஷம் ஒரு இடத்துல ஒரு ஆளை இருந்தால் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு மூணு வருஷம் நீங்கள் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா அங்கே எந்த வசதி குறைவுகள் உள்ள இடமா இருந்தாலும் அதுவே உங்களுக்கு வசதியானதாக மாறிவிடும். அங்கே நீங்கள் எல்லாத்தையும் அந்த உங்களுக்கு வசதிக்கு ஏற்ப ஏற்படுத்தி விடுவீர்கள். அப்படிதான் ஆபிரகாம் இருந்தார். ஒரு நாளைக்கு ஒரு ஃபைன் மார்னிங் வந்தார். கர்த்தர் சொல்றாரு, நீ உன் இனத்தையும் உன் தேசத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நீ கிளம்பு. அப்ப அவர் என்ன கேட்கல, ஏன் எதற்கு என்னென்னலாம் கேட்கல. கர்த்தர் சொன்னதை அப்படியே கீழ்ப்படிந்தார். சரி, ரைட்டு, கீழ்ப்படிந்தாச்சே, போயாச்சு. போன இடத்துல என்ன பண்ணாரு, அங்க ஒரு கிணற வெட்டினார், அங்க ஒரு கூடாரத்தை போட்டார், அங்கே ஒரு பலிபீடத்தை போட்டார். கர்த்தரை அங்கே தொழுது கொண்டார். கொஞ்ச நாள் கழிச்சு கர்த்தர் வந்து சொல்றாரு, கிளம்பு கிளம்பு. திரும்பி கிளம்பி வேற ஒரு இடத்துக்கு ஊருக்கு போக சொல்றாரு. அங்கேயும் இதே மாதிரி கிணற வெட்டுறாரு, கூடாரத்தை போடுறாரு, பலிபீடத்தை கட்டுறாரு.
அடுத்து கொஞ்ச நாள் அப்படி இருக்கார். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? பஞ்சம், எகிப்துக்கு போறார். அங்கேயும் இதே மாதிரி. இப்படி கர்த்தர் சொல்லிட்டே இருக்கார், நீ அங்க போய் இங்கே போன்னு சொல்ல இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் போறார். எதுக்குமே மரத்துன்னு சொல்லலை. சரி, அவர் தான் சொல்லலை, அவங்க ஒய்ஃபு சாரா அவன் என்ன சொல்றான், இவருக்கு என்ன ஆச்சோ தெரியல, வர்றாரு, மூணு வருஷம் உட்காந்துக்கிறாரு, எல்லாத்தையும் டெவலப் பண்றாரு, விட்டுட்டு ஓடுறாரு. உங்களுக்கு வேற வேலை இல்லையா, நீ பைத்தியம் பிடிச்சிருக்கா பின்ன அவளும் கேட்டது மாதிரி பைபிள்ல இல்லை. அப்படி கர்த்தர் சொன்ன வார்த்தைகளுக்கு ஏன் எதற்கு என்று கேட்காமல் ஆபிரகாம் என்ன செய்தார்? கீழ்ப்படிந்தார். அது அவருக்கு என்ன ஆச்சு? நீதியாக எண்ணப்பட்டது. நாம் கூட பைபிள் அநேக காரியங்களை நமக்கு என்னத்திருக்கிறது சொல்லப்பட்டிருக்கு. நீ நிறைய காரியங்களை நம்ம நினைப்போம், இதெல்லாம் பாசிபிளா, இதை வந்து நம்ம அடாப்ட் பண்ண முடியுமா, இது தேவையா என்கிற கேள்வி நம்மகிட்ட வரும். நிறைய நேரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கர்த்தர் என்ன சொல்றாரு? நோ, நீ ஏன் எதுக்கெல்லாம் கேட்காத, நான் என்ன சொன்னனோ அதை கீழ்ப்படி. அநேக நேரங்கள்ல நம்ம செய்கிற ஒரு சில தவறுகள் கர்த்தர் சுட்டி காட்டுவார். இப்ப நீங்க கடவுளுக்குள்ள இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு உங்க மனசுல உண்டாகும். யோ, நீ பண்ணது தப்புயா, அதான் கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுறது. அப்ப அந்த தப்பை உணர்ற வேலை நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு கீழ்ப்படிந்து அந்த தவறுல இருந்து என்ன செய்யணும்? கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் என்ன செய்யணும்? அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். இப்ப நம்ம எங்கெல்லாம் நீ புறப்பட்டு போ புறப்பட்டு போன்னார், ஓகே, அது கூட பரவாயில்ல. இன்னொன்னு காரியம், முக்கியமான காரியம், எழுபத்தி ஐந்து வயசுல கர்த்தர் சொல்றாரு ஆபிரகாமுக்கு, உனக்கு உன் சந்ததியை நான் என்ன செய்வேன், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்லாம் சொல்றார். கடைசியில் ஒரு குழந்தை கிடைச்சது எத்தனை வருஷத்துல? ஆ நூறு வயசுல தான் ஒரு குழந்தை கிடைக்குது. நூறு வயசுல குழந்தை கிடைச்சி அப்பா கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருக்கிற வேளை அவர் சொல்றாரு, நீ உன் புத்திரனும் ஏகசுதனுமான ஈசாக்கை என்ன செய்கிற, எனக்காக நீ பலியிடு. கர்த்தர் நினைச்சிருந்தா ஏதோ அந்த பையனுக்கு ஒரு சுகம் சுகவீனத்தை கொண்டு வந்து கூட அவரை எடுத்துருக்கலாம் இல்லையா?
நூறு வருஷமா குழந்தை இல்லாம இருந்து தவம் இருந்து கிடைச்ச ஒரு குழந்தைய வேற யாரும் இல்லை, சந்த சொந்த தகப்பனே நீ கர்த்தருக்காக நீ எங்க போய் மோரியா மலையில போய் பலியிடுன்னு சொல்ற. நம்ம வேதத்தை படிக்கிறனால ஜஸ்ட் லைக் that நான் படிச்சுட்டு போயிடலாம். ஆனா நீங்க அதை உண்மையாகவே நமக்காக அதை எடுத்துக்கொண்டு கொள்ளும் பொழுது அதுல எவ்வளவு வலி என்பதை நீங்க உணர முடியும். சாதாரண வலி கிடையாது. ஏன்னா நூறு வருஷமா குழந்தை இல்லாம நான் பெற்றெடுத்த ஒரு குழந்தை, கர்த்தர் சொல்லுறாரு நீ எனக்காக பலியிடுன்னு சொல்றாரு. அந்த இரவு நேரம் அந்த ஆபிரகாமுக்கு தூக்கம் வந்திருக்குமா? அந்த பலியிடத்துக்கு அந்த நாள் ஃபுல்லா அவனோட மனசு எப்படி நொந்து போயிருக்கும். அவன் என்னென்ன கேள்விகள் கேட்டிருப்பான் மனசுல. ஏன் அவர் கொடுத்த குழந்தை இவ்வளவு வருஷம் கழிச்சு கொடுக்குறாரு, அந்த குழந்தை இவர் எப்படி பலியிட சொல்லுவாரு? நம்ம நினைப்போம், என்ன பலியிட சொல்றாரு, இவர் யாரு, இவர் உண்மையாக கடவுள் தானா? இந்த கேள்வியெல்லாம் நமக்கு வருமா இல்லையா? பைபிள்ல அவர் கேள்வி கேட்டதாகவே சொல்லல. அடுத்து பிரயாணப்பட்டு போறாரு. விறகு, கழுதை, யாரு? ஈசாக்கு. போற வழியிலெல்லாம் அவர் என்ன நினைச்சிருப்பாரு? நடந்து போற வேலை போற வேலை அவன் அடுத்து கே மனசுல நினைக்கலாம், சாரா அவளுக்கு முதிர் வயதுல பெற்ற குழந்தை, நானாவது சகிச்சிருவேன்ப்பா, ஏன்னா கர்த்தர் என்ன கூட பேசினார். சாராள்கிட்ட பேசினாரா? இல்லை. ஒருவேளை அந்த சா நான் பலியிட்டு நான் திரும்பி வரும் பொழுது சாராள் கேட்பான், என் பையன் எங்கேன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? சரி, போற வழியில அவன் கேட்குறான், யாரு? ஈசாக்கு கேட்குறாரு, அப்பா விறகு இருக்கு, என்ன இருக்கு, கழுதை இருக்கு, எல்லாமே இருக்கு, பலியாடு இல்லையேன்றான். அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்றது? கர்த்தருடைய வார்த்தைக்கு ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்காமல் அப்படியே அவன் நினைச்சான், கீழ்ப்படிந்தான். நாம் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் அப்படியே என்ன செய்யணும்? கீழ்ப்படிய வேண்டும். அப்படி அவன் கீழ்ப்படிந்ததுனாலே திரளான பொன் வெள்ளி எல்லா ஆசீர்வாதங்களையும் அவன் செய்தான், பெற்றுக்கொண்டான். ரெண்டாவதாக அந்த ஆபிரகாம் அவனுடைய வாழ்க்கையில அநியாயமா எங்கேயுமே அவன் என்ன செய்யல, சம்பாதிக்கல. அவன் திரளான பொன் வெள்ளி எல்லா ஆடு மாடு ஜனம் எல்லா ஆசீர்வாதத்தையும் அவன் பெற்றிருந்தான். ஆனா வேதம் என்ன சொல்லுது, அவன் எதுல எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்துருக்கான். அவன் ஆஸ்தியை சம்பாதிக்கிறதற்காக அவன் அலைந்து தெரியவே இல்லை, அநியாயம் அவன் சம்பாதிக்கவே இல்லை. கர்த்தர் அவனுக்கு தானாக எல்லாவற்றையும் கொடுத்தார். ஆதியாகமம் பதினாலு இருபத்தி ரெண்டு படிச்சு பாருங்க.
அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக் கொள்வேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
இப்போ ஆபிரகாமுக்கு கூட வந்தது ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகன் லோத்து. லோத்து வரான். லோத்துனுடைய ஆடு மாடுகள்லாம் பெருகிருச்சு, வேலையாட்கள் பெருகிருச்சு, ஆபிரகாமுடைய வேலையாட்கள்லாம் பெருகிருச்சு. அப்போ ஆபிரகாமுடைய வேலையாட்களுக்கும் லோத்துனுடைய வேலையாட்களுக்கும் ஒரு சண்டை. உடனே ஆபிரகாம் என்ன சொல்றாரு, லோத்து நம்ம சகோதரர்கள், நமக்குள்ள என்ன செய்யக்கூடாது, சண்டை வரக்கூடாது. நீ என்ன பண்ணு, நீ வலப்பக்கம் போனா நான் இடப்பக்கம் போறேன், நீ இடப்பக்கம் போனா நான் வலப்பக்கம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுற. இப்ப பாத்தீங்கன்னா கர்த்தர் யாரை அழைத்தார்? ஆபிரகாமை தான் அழைச்சார், லோத்து அழைக்கல. இப்போ நல்ல பங்கு யாருக்கு தான்? ஆபிரகாமுக்கு போக மீது தான் லோத்துக்கு கொடுக்கணும். ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஏ நீ எது வேணாலும் நீ எடுத்துக்கோ. அப்படி லோத்து என்ன சொல்றான், இது என்ன செய்யறாருன்னா யோர்தானின் சமவெளி எல்லாவற்றையும் அவர் எடுத்துக்கிறார். சோதோம் கொமோரா போன்ற சமவெளி செழிப்பான பகுதி, அது கர்த்தர் சொல்ற வேலை, அது கர்த்தரின் தோட்டத்தை போலவும் அங்க நதி இருக்கனால செழிப்பான ஒரு பகுதியாகவும் எகிப்தை போல செழிப்பான பகுதியை யார் எடுத்தா? லோத்து எடுத்துக்கிறார். அப்போ ஆபிரகாம் அதுக்கு கவலைப்படலை. என்னது, நல்ல செழிப்பான பகுதியை அவன் எடுத்துட்டானே, ஓ நான் கூட்டிட்டு வந்த பையன் இவன், நான் வந்து வனாந்தரமான பகுதியில் எடுக்கிறேனே என்று பார்க்கல. பார்த்தீங்களா, விட்டு கொடுத்தார். ஆனா கர்த்தர் யார் அதிகமாக ஆசீர்வதித்தார்? ஆபிரகாமே ஆசீர்வதித்தார். ஒரு ஐந்து ராஜாக்கள் வந்து சோதோமுக்கு எதிராக வந்து போர் எடுக்க வராங்க. சோதோம் ராஜா வீழ்ந்து போகிறார். ஐந்து ராஜாக்களுக்கும் எதிர்த்து இந்த சோதோம் ராஜாவால நிற்க முடியல. அப்போ இவருடைய தமையன் யாரு? லோத்து உடைய உடைமைகளும் லோத்தையும் அவருடைய பிள்ளைகள் எல்லாரையும் பிடிச்சிட்டு போறாங்க. யாரு? அந்த ஐந்து ராஜாக்கள். இதை யார் கேள்விப்படுறா? ஆபிரகாம் கேள்விப்படுறார்.
சோதோம் ராஜாவே அந்த ஐந்து ராஜாக்களை எதிர்த்து நிற்க முடியல. ஆனால் ஆபிரகாமுகிட்ட இருந்த முன்னூற்றி பதினெட்டு வேலையாட்கள் முன்னூற்றி பதினெட்டு வேலையாட்கள் போய் அந்த ஐந்து ராஜாக்களுக்கு எதிராக போரிட்டு அவங்களை வெற்றி கொண்டு அவர்கள் என்னென்ன பொருட்களை எல்லாம் பிடிச்சிட்டு போனாங்களோ, இந்த சோதோமிலிருந்து கொள்ளையாடின பொருட்கள், அதே மாதிரி லோத்தினுடைய பொருட்கள், அவங்களுடைய வேலையாட்கள், பிள்ளைகள், எல் மனைவி எல்லாரையும் மீட்டுட்டு வர்றார். யாரு? ஆபிரகாம். அப்போ சோதோம் ராஜா என்ன போற எதிர்கொண்டு போறார் ஆபிரகாமுக்கு. எதிர்கொண்டு போய் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய ஜனத்தை மட்டும் எனக்கு கொடுங்க, பொருட்கள் எல்லாரும் என்ன வச்சுங்க நீங்களே வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்றாருன்னா, நான் ராஜாவாக இருந்துக்கிறேன், ஜனங்கள் தானே, ஜனங்களுக்கு தலைவர் ராஜா, இப்போ ஜனங்களை நான் வச்சுக்கிறேன். அந்த ஐந்து ராஜாக்களும் இந்த கொள்ளையாடின பொருட்கள் எல்லாவற்றையும் மீட்டு கொண்டது இருந்தது யாரு? ஆபிரகாம். வெறும் முன்னூற்றி பதினெட்டு ஆளை வச்சே மீட்டு கொண்டு வந்தார். அப்போ அந்த பொருட்கள் நீ வச்சுக்கொன்ற. அப்போ ஆபிரகாம் என்ன சொல்றாரு தெரியுமா? அதான் அந்த படித்த வாசனத்துல என்ன படி பார்க்குறோன்னா, அதற்கு ஆபிரகாம் சோதோம் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யனாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகலும் பாதரட்சையின் வாரையாகலும் உமக்கு உண்டானவைகள் யாதொன்றையாகலும் எடுத்துக்கொள்ளேன். ஏன் இந்த பொருள் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போய் ராஜாக்கள் பிடிச்சிட்டு போனாங்க. இப்போ அந்த பொருட்கள் ஒருவேளை சோதோம் ராஜாவுக்கு உரியதாக இருந்தாலும் அது சோதோம் ராஜாவுக்கு உரியதல்ல, இவர் தான் மீட்டுட்டு வந்தார். ஆபிரகாம் நினைத்திருந்தால் அந்த பொருட்களை எல்லாமே யார் வச்சிருந்திருக்கலாம்? ஆபிரகாமே வைத்திருக்கலாம். ஆனால் ஆபிரகாம் என்ன சொல்றாரு? இந்த பொருட்கள் எல்லாம் உன்னுடையது, எனக்கு வேண்டாம், அதுல ஒரு வாரையாகலும் நான் நினைச்சேன் எனக்கு நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். பார்த்தீங்களா? அடுத்தவனுடைய ஏதோ ஒரு பொருள் நம்முடைய வீட்டிலே தங்கி இருக்குமே ஆனால் அதற்கு அது நமக்கு என்ன செய்யும்? சாபத்தை. ஐஸ்வர்யம் எப்படி வருது? கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தருடைய ஐஸ்வர்யமே ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அதுல கர்த்தர் எந்த ஒரு ஒரு தீங்கும் நமக்கு வராது. அப்படியாக அதுல என்ன செய்யறாரோ இவர் எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கிறார் ஆபிரகாம். அதனாலே கர்த்தர் அவரை என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். அடுத்து ஆதியாகமம் பதினாலு பதினெட்டுல பார்க்கிறவள இந்த ஆபிரகாம் சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்குக்கு காணிக்கை கொடு தசம பாகம் கொடுத்தார் என்று சொல்லப்படும். யார் இந்த சாலேமின் ராஜா? யார் இந்த மெல்கிசேதேக்?
அது ஒரு பெரிய தியாலஜிக்கல் சப்ஜெக்ட். அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கே அவர் காணிக்கை கொடுத்தார் என்று சொல்லப்படும். அவர் சம்பாதித்த சம்பாத்தியத்துல பத்து சதச தசம பாகம்னா என்னது? பத்து சதவீதம். நம்முடைய சம்பாத்தியத்துல பத்து சதவீதம் அன்னைக்கு ஆலயத்தில் அவருக்கு கொண்டு போய் கொடுக்கல. அப்போ ஆலயம் எல்லாம் இல்லை. கர்த்தரே, அதாவது மெல்கிசேதேக்கு கொடுத்தாருன்றார். இயேசு கிறிஸ்துவே வந்து வாங்கிட்டு போனார் அப்படின்ட்டு அந்த வசனத்துல எப்படி வாங்கினாருன்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனா பைபிள் என்ன சொல்லுது? சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு இவன் எல்லாவற்றிலும் தசம பாகத்தை கொடுத்தார் என்று சொல்லுது. அந்த தசம, கடவுளுக்குள்ள தசம பாகத்தை அவர் கொடுத்ததன் நிமித்தமாக பல ஆசீர்வாதங்கள் அவர் என்ன செய்தார், பெற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். இங்க வேதத்துல அடுத்து பார்க்கும் பொழுது நாகமான் ஒருத்தர் பார்ப்போம். இந்த நாகமான் குஷ்டரோகியா இருக்கிறான். சீரிய படைத்தளபதி. அவனுக்கு ஆஸ்தி, செல்வம், பெயர், புகழ், செல்வாக்கு, பலம். ஒரு தடைப்படை தளபதியா இருக்குன்னா ஆயுததாரி அவன், வல்லமை படைத்தவன், எல்லா பலமும் ஸ்ட்ரென்த் எல்லாம் அவன்கிட்ட இருக்கு. ஆனா அவன் குஷ்டரோகி ஆயிட்டான். இது வெளில தெரிஞ்சான்னா அவன் பாளையத்துக்கு புறம்பே செல்ல வேண்டும். அவன் வீட்டில் உள்ள ஆளுகளுக்கு மட்டும்தான் அவனுக்கு தெரியும். அந்த வீட்டில் உள்ள பணிப்பெண் சொல்றா, இந்த குஷ்டரோகத்தை தீர்ப்பதற்கு ஒரு வல்லவர் ஒருத்தர் இருக்கிறார், கர்த்தருடைய நாமத்தினாலே உள்ள தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசிடத்துல என் எஜமான் போனாருன்னா அவர் அவர்கிட்ட போனால் அவர் ஒருக்கு சுகத்தை கொடுப்பாருன்னு சொல்லி சொல்றார். சரி என்று சொல்லிட்டு இவர் போறார். நாகமான் போறார். நாகமான் எலிசா தீர்க்கதரிசிகிட்ட போறாரு போறாரு அவர் சொல்லி யோர்தான் நதியில போயிட்டு ஏழு தரம் நீ முங்குனா உனக்கு என்ன செய்யும், இந்த குஷ்டரோகம் மாறு என்றாரு. அப்படியே போய் ஏழு தரம் மூழ்கி இன்ன உடனே அவருடைய உடம்பு எல்லாமே சின்ன பிள்ளைகளுக்கு உடம்பு மாதிரி க்ளீன் ஆயிடுச்சு, குஷ்டரோகம் மாறிடுச்சு. அப்போது அந்த நாகமான் இந்த எலிசா தீர்க்கதரிசிக்கு பரிசு பொருட்களை கொண்டு வந்திருக்கிறார். என்னென்ன பரிசு பொருட்கள்னா, பத்து தாலந்து வெள்ளி, ஆறாயிரம் சேக்கல் நிறை பொன், பத்து மாற்று வஸ்திரங்கள், இவை எல்லாவற்றையும் எலிசா தீர்க்கதரிசி கொண்டு கொடுக்குறார். ஏன் கொண்டு கொடுக்குறாரு? பரிசு பொருளாக. அவன் அவன்கிட்ட யாகப்பட்ட செல்வம் இருக்கு நாகமான்கிட்ட. அவருக்கு தேவையானது என்னது? சுகந்தான். அந்த சுகத்துக்காக இவளை கொடுக்குறார். அப்போ அந்த கே எலிசா தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, கர் இந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை யார்கிட்ட இருந்து வந்துச்சு? கர்த்தரிடத்துல இருந்து வந்துச்சு. எனக்கு நீ இது லஞ்சம் ஒன்றும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது விலையா விலையாக கொடுக்கக்கூடியதோ பணத்தினால பெறக்கூடிய ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டு இதெல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்றாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க எலிசா தீர்க்கதரிசிக்குடைய வேலையாள் கேயாசி. அவன் பார்க்குறான், அவன் நினைக்கிறான் மனசுல, உன் பைத்தியக்காரன், இவ்வளோ பெரிய தளபதி, இவ்வளோ பரிசு பொருட்கள்லாம் கொண்டு ஓசியில கொண்டு கொடுக்குறாரு, அவர் சும்மா கொடுக்கறத வாங்கக்கூடாதா அப்படின்னு நினைச்சு மனசுல நினைச்சிட்டு என்ன பண்றான், கொஞ்சம் தூரம் அவன் போனதுக்கு பிறகு பின்னாடி ஓடுறான். ஓடி ஏதோ ஒரு பொய்யை சொல்லி என்ன சொல்றான், அந்த பரிசு பொருளை இல்லை கொஞ்சத்தை வாங்கி வாங்கி உள்ள வரான், ஒளிச்சு வச்சுட்டு உள்ள வரான். அப்போ எலிசா தீர்க்கதரிசி கேட்கிறார், என்ன கேட்கிறார்? நீ எங்கே போனாய், எங்கே போனாய், எங்கே இருந்து வருகிறாய்? நீ ஒரு குஷ்டரோகத்தையே சுகமாக்கிற என்ன அவரால நீ எங்க போன வாரேன்னு கண்டுபிடிக்க முடியாத என்ன? என்ன சொன்னார்? நீ அநியாயமா என்ன செய்த, சம்பாதித்தாய். அப்போ அவனுடைய குஷ்டரோகம் என்ன யாருக்கு? உனக்கு வருவதாக. ஒருவேளை நீங்க பார்க்கலாம், இது அநியாயமா சம்பாதிச்சதா இல்லையான்ற ஒரு கேள்வி உங்களை எல்லாருக்கும் வரலாம். கேட்டுதான் பெற்றுக்கொண்டான் இல்லையா? அதே கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ அநியாயமா சம்பாதிச்சதுன்ற. நம்ம அநேக நேரங்களில் எவ்வளவு அநியாயமா நம்ம சம்பாதிச்சிருப்போன்றதை நீங்க நினைச்சு பார்க்கணும். கேட்டு பெற்றுக்கொண்டதையே, அதாவது கேயா என்ன தெரிஞ்சிருக்கணும், எலிசா தீர்க்கதரிசிட்ட சொல்லிட்டு வாங்கியிருந்தா பரவாயில்ல, ஒளிச்சு போய் வாங்கினதுனால அநியாயமாய் அது சம்பாதிக்கப்பட்ட அந்த சொத்து, அந்த பொருட்கள் அவன் வீட்டில் இருந்ததுனால அவன் என்னத்தை பெற்றுக்கொண்டான்? குஷ்டரோகத்தை பெற்றுக்கொண்டான். யாருடைய? நாகமானுடைய குஷ்டரோகத்தை கேயாசி பெற்றுக்கொண்டான். அதுக்கு அப்புறம் அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்றாரு, நீ மாத்திரம் இல்லையா, உன்னுடைய சந்ததி அனைத்திற்கும் இந்த குஷ்டரோகம் வரும்ன்ற. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அநியாயமாக ஒரு பொருள் உங்கள் வீட்டிலே தங்குமேயானால் உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய சந்ததிக்குமே அது ஆசீர்வாதத்தை என்ன செய்யாது, கொண்டு வரவே வராது. ஆபிரகாம் எல்லா விதத்திலும் காணிக்கை கொடுத்தான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். மூன்றாவதாக நம்புவதற்கு எதுவும் இல்லாதிருந்தும் ஆபிரகாம் என்ன பண்ணார்? விசுவாசித்து பெற்றுக்கொண்டார். இன்னைக்கு நம்ம பாடணும், என்ன பாடணும்? நம்புவேன் இயேசு. அநேக நேரங்கள்ல இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டியே இல்லை, நம்புவதற்கு எதுவுமே இல்லை என்ற சூழ்நிலைகள் நமக்கு இருந்திருக்கும். ஆபிரகாம் எழுபத்தி ஐந்து வயசுல கர்த்தர் சொல்றார், நான் உன்னை பலுகி பெருகி பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்றார். பன்னிரெண்டு ரெண்டுல சொல்றார். அதுக்கப்புறம் எந்த சத்தத்தையும் காணும். பதிமூணு ஆறுல சொல்றாரு திரும்ப, ஆபிரகாமே உன்னை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். அடுத்து பதினஞ்சு அஞ்சுல பார்க்க கூப்பிடுறாரு. அவர் என்ன சொல்றாரு? கர்த்தாவே நீ என்னவோ சொல்றீர், இந்த எலியேசர் என்னுடைய வீட்டிலெல்லாம் விசாரிப்புக்காரனாக இருக்கிறான், நீர் எனக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன், நீ என்ன ஆசீர்வாதம் தந்து எனக்கு என்ன பிரயோஜனம்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, நீர் என்ன தருவீர் என்று கேட்கிறான். இப்ப கர்த்தர் சொல்றார், நீ எனக்கு பின் சென்று உத்தமனாய் மட்டும் இருன்ற. அப்பதான் கூப்பிட்டு வர்றாரு, வா வெளில வா, நட்சத்திரங்களை எண்ணிப்பார். இந்த நட்சத்திரங்களை உன்னால் எண்ணக்கூடுமோ எண்ணக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு ஜாதியை உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்லி அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அடுத்து பதினேழு பத்தொன்பதுல என்ன சொல்றாரு? அடுத்த கட்டத்துக்கு போறார். நீ ஒரு குழந்தையை பெறுவாய், அவனுக்கு ஈசாக்கின் பேரே வச்சிட்டார், ஈசாக்கு என்று பேரிடுவாய் என்றார். அடுத்து பதினெட்டு பத்துல திரும்பவும் சொல்றார், உட்பக உற்பவ காலத்தில் உன் மனைவி சாராள் ஒரு குமாரனை பெற்றெடுப்பாள் என்று சொல்றார். இதுக்கு இதை கேட்கிறார் சாரா. சாராள் கேட்டுட்டு என்ன செய்கிறாள்? நகைக்கிறாள். ஏன் நகைக்கிறாள்? இந்த மனுஷனுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வயசு ஆயிடுச்சு, எனக்கு வயசாயிடுச்சு, குழந்தை பெறுவதற்கான எந்த சாத்தியக்கூறுமே எங்கிட்ட இல்லை, யார்கிட்டையும் இல்லை. இவர் என்ன சொல்றாரு? எழுபத்தஞ்சு வயசுல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு. என்னன்னு சொல்றாரு? உனக்கு ஒரு குமாரன் பிறப்பா, உன் சந்ததியை பெரிதாக்குவேன் என்றார். அதான் இவர் ஏசு சொல்றார். ஆபிரகாம் என்ன சொல்றாரு? இந்த எலியேசர் எனக்கு சுதந்திரவாளியாக இருக்கிறானே, நீர் என்ன தருவீர் எனக்கு, நான் குமாரன் இல்லாமலே இருக்கிறேனே என்று கேட்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றாரு? பைபிள்ல என்ன சொல்லுது? ஆதியாகமம் பதினைந்து ஆறுல என்ன சொல்லுது? அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
அந்த தொண்ணூற்றி ஒன்பதாவது வயசுல கர்த்தரை அவன் விசுவாசித்தான். கர்த்தர் அவனுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். அவனோட நூறாவது வயசுல அதை அவன் பெற்றுக்கொண்டான். நம்முடைய வாழ்க்கையில கூட நம்புவதற்கு எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட ஜெபத்திலே நாம் எதை கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசித்தால் நாம் என்ன செய்வோம்? அதை பெற்றுக்கொள்வோம். ஏன்னா நம்முடைய கர்த்தர் ஏதோ கல்லோ மண்ணோ அல்ல, ஜீவிக்கிற ஜீவாதிபதி. அவராலே ஆகாதது என்று எதுவுமே இல்லை. அவர் சொல்ல ஆகும், அவருடைய கட்டளையிட நிற்கும். அவராலே ஆகாதது என்று எதுவும் இல்லை என்கிற விசுவாசம். எந்த விதத்திலும் நான் அவரையே நான் நம்புவேன், நான் அவரையே பற்றி கொள்வேன். அவர் எனக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமானவர், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், அவராலே கூடாதது ஒன்றுமே இல்லை என்கிற ஒரு விசுவாசம் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது அந்த விசுவாசத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணி அதற்கு நாம் கேட்கிற காரியம் அவருக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது அவற்றை நமக்கு கட்டாயம் அவர் என்ன செய்வார்? தருவார். அதனால நாம் விசுவாசத்தோடு என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். நான்காவதாக ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினான்கு.
ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யோகா யோ யோகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா கர்த்தர் என்ன சொல்ல, ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான், அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நான் சொன்னேன், மோரியா மலைக்கு ஆபிரகாம் போறார், குழந்தையை கூட்டிட்டு போறார். அவர்கிட்ட மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், எதுவுமே அவர் கொஸ்டின் மார்க் போட்ட மாதிரி இல்லை, நமக்கிட்ட தான் கொஸ்டின் மார்க். அவன் என்ன நினைச்சிட்டு போறான்? எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். அவருடைய மனசு எல்லாமே என்ன செய்யறது இருக்கு, எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லப்பட அவர் நினைச்சு தான் போறாரு. ஆனா கட்டையை அடுக்கியாச்சு, பையனை படுக்க வச்சாச்சு, கத்தியை எடுத்தாச்சு, கத்தியை ஓங்குறது வரைக்கும் ஒரு சத்தத்தையும் காணும். கத்திய ஓங்குற அந்த ஓங்குறது வரைக்கும் கர்த்தர் அவரை டெஸ்ட் பண்ண, அந்த ஓங்குற வேலை நிறுத்துன்றார். பிள்ளையாண்டான் மேல் உன் கையை வையாது. அங்க ஒரு சந்தில ஒரு புதருக்குள்ள ஒரு பலியாடை அவர் நியமித்து வைத்திருந்தார்.
நமக்கு எதை அவர் கொடுக்க சித்தமாய் இருக்கிறாரோ அதை யாரும் பறித்து கொள்ளவே இல்லை. நமக்காக ஒரு பலியாடை அவர் என்ன செய்கிறாரு? வைத்திருக்கிறார். நமக்கு தர வேண்டிய காரியம் எங்கேயோ இடத்துல ஒளிந்து இருக்கும். ஆனா ஏற்ற வேளையில அவர் என்ன செய்வார்? அதை நமக்கு வாய்க்க பண்ணுவார். அவரிடத்துல விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் காணப்படும் பொழுது அவருடைய சமூகத்திலே உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அவருடைய சமூகத்திலே அவரை இது அவர்கிட்ட கொடுக்குற வேலையில அதை அவர் என்ன செய்கிறார்? பார்த்துக் கொள்கிறார். இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நாள் இயேசு கிறிஸ்து கடல்ல பிரயாணம் பண்ண போறார். கப்பலின் அடித்தட்டில் அவர் படுத்து அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறார். சீஷர்கள் எல்லாம் கூட இருக்கிறாங்க. பெரிய காற்று, காற்று அடிக்கிறன்னா சின்ன சின்ன காற்றெல்லாம் இல்லை, கப்பல் அப்படியே கவுள்றாப்புல இருக்குது. இவங்கெல்லாம் பயந்து சாகுறாங்க. இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றாங்க இவங்க சீஷர்கள்லாம், ஐயா நமக்கு அமிழ்ந்து போறோமே, கடல்ல மூழ்க போறோமே, உமக்கு அதை கண்டு எந்த வருத்தமும் இல்லையான்னு கேட்குறாங்க சீஷர்கள். அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அவங்ககிட்ட? ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் பயப்படுறீங்க? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இப்போ அவர் அந்த படகுல தானே இருக்காரு, அவர் கடலின் அடித்தட்டில் தானே இருக்காரு. நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம உள்ளத்திலேயே அவர் இருக்கார், நம்ம கூடயே இருக்கிறார். நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய எல்லா காரியத்தையும் அவர் என்ன செய்வார்? பார்த்துக் கொள்வார். என் தேவன் எனக்கு யெகோவா ஈரேவாக இருக்கிறார் என்ற விசுவாசம் நம்ம ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கும் பொழுது நாம் எதற்கும் கலங்க வேண்டியதோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.